பேசி வந்த என்னை நேசிக்கிறாய் எந்த நென்னை, விலகாது வருவேன் எனினும் ஆலோசிக்கிறாய் நிலையினை, தூசியாக என்னை உதிர்கிறாய் எந்த நுண்ணை, அலங்காது வரும் என்னை சிவனே ஒதுக்காதிருக்கிறாய் நிலைமையினை. பேசி வந்த என்னை, பேசி வரும் என்னை நேசிக்கிறாய் எந்த நென்னை, நான் எனது இயல்பிலிருந்தே பேசி வரும் என்னை நேசிக்கிறாய். விலகாது வருவேன், விலகாது தொடர்ந்து வருவேன் என இருந்தாலும் எனினும் ஆலோசிக்கிறாய் நிலையினை, விலகாது தொடர்ந்து இருப்பேன் என்றாலும் நிலை என்ன என ஆலோசிக்கிறாய். எனவேதான் ஆலோசிக்கிறாய். தூசியாக என்னை, தூசி போன்று என்னை உதிர்கிறாய் எந்த நுண்ணை, என்னில் என் பார்வை வைத்திருக்கும் உன்னை வைத்திருப்பவனாக இருக்கும் என்னை தூசியாக உதிர்கிறாய். அலங்காது வரும் என்னை, பிசிராது மாறாது வரும் என்னை சிவனே ஒதுக்காது இருக்கிறாய் நிலைமையினை. மாறாது வரும் என்னை எதன் காரணத்தினாலும் ஒதுக்காமல் எந்த நிலைமையினை கவனித்துக் கொள்பவராக சிவன் இருக்கிறார்.